இனிய நண்பர்களே, இந்த சேனல் உருவாகி விளையாட்டு போட கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகள் மேலாகுது. இதுவரை கிட்டத்தட்ட 1322 சப்ஸ்கிரைபர்கள் எனக்கு வந்திருக்காங்க. நான் வந்து ஒரு 60 வயது கிழவன். இந்த கிழவனுடைய பேச்சையும் ரசித்து நான் சொல்கிற வாழ்க்கை தத்துவங்கள் மட்டுமே கேட்டு என்னை கொண்டாடுவது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல அதுக்காக எல்லாருக்கும் நன்றி. நான் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் எங்கேருந்து கலெக்ட் பண்ணுறேன்னா, புத்தகங்கள்லேருந்து, நூல்கள்லேருந்து, தினசரி என் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள்லேருந்து, என் நண்பர்கள் உறவினர்களோட நான் பழகும்பொழுது அங்கே வந்து சில எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் பாருங்கள். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாதுங்கிறதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் எடுத்து அப்படியே உங்களுக்கு த்ரோ பண்ணுறேன். ஒரு பால் வாங்கி அந்த பாலை கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நான் இந்த எக்ஸ்பீரியன்ஸெல்லாம் கிராஸ் பண்ணுறேன், உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த ஷேரிங் வந்து நோக்கம் வந்து இதை சொல்வதற்கு தான் இந்த வீடியோ. நோக்கம் என்னென்னா, ஐயா நான் வந்து ஒரு பென்ஷனோ இல்லை எந்த விதமான 60 வயதை தாண்டதுக்கப்புறம் வருமானம் வரக்கூடிய எந்த துறையிலோ நான் இல்லை. ஒரு வானம் பார்த்த பூமியைப் போல, ஒரு விவசாயியைப் போல வறண்ட பாலைவனத்தில் வாழ்கிற ஒரு வயதான கிழவன். சினிமாவில் ஜெயிச்சலானே கிராஸ் பண்ணிட்டு போய் தோற்று போன ஒரு மனிதன். தோத்தேன்றதை விட இவ்வளோ தான் எனக்கு கிடைச்சது கிரெடிட்ஸ். அதாவது ஒரு படம் டைரக்ட் பண்ணது, கதை எழுதுனது, இந்த மாதிரியான லக்கி தான். என்கிட்ட அடுத்தவர்கள் போல் ஒரு 50,000 40,000 30,000 ஸ்டடியாக வரக்கூடிய பென்ஷனோ அந்த மாதிரியான லைஃப் ரெக்கவரியோ இல்லை. ஆக இப்படியெல்லாம் இல்லாத நான் 24 மணி நேரத்தில் உறக்கம் 8 மணி நேரம் போக என் லைஃப்பை நான் கிராஸ் பண்ணணும் 16 மணி நேரம். அப்போ நான் வந்து ஒரு குடிகாரனாவோ ஒரு மனோநிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மென்டல் மாதிரியோ மாறிடவிடக்கூடாது என்பதற்காக என்னுடைய துறை சார்ந்தது விஷயத்தையே நான் ஒரு சேனலாக உருவாக்கி அனுபவங்கள், ஓஷோ என்ன சொல்கிறான், தத்துவம் என்ன சொல்கிறான்ட்டு அடுத்தவங்களுக்கு சொல்வதன் மூலமாக என்னுடைய மனம், என்னுடைய ஆழ்மனம் பைத்திய நிலைக்கோ இல்லை விரக்தி நிலைக்கோ சோர்வான நிலைக்கோ போயிடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கம்தான் இந்த Pulivaruthu channel. முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கணும், உறவுகள் நட்புகள்லாம். ஏன் இந்த விஜயகுமாருங்கிறவன் வீடியோ போட்டுட்டு டெய்லின்னா, நான் ஒரு மனநிலை பிறண்ட மனிதனாக மாறிவிடுவே கூடாது என்பதற்காகவும், நான் என்னுடைய தனிமை, இப்படி வருமானம் இல்லாத லைஃபு, வானம் பார்த்த பூமி விவசாயி தற்கொலைக்கெல்லாம் போகிறாங்கல்ல, அதுபோல் மாறிவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் இந்த யூடியூப் சேனல் தினம் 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 வாழ்க்கையில் கிடைக்கிற அனுபவங்கள், சம்பவங்கள் இவைகளை வைத்து எந்த மனிதனையும் காயப்படுத்தாமல் அதை வைத்து இந்த வீடியோக்கள் போடுகின்றேன்.
இப்போ வந்து உதாரணத்துக்கு நேற்று ஒரு நண்பர் என்னை மகாராஜான்னு ஒரு படம் கூட்டு போனார். ஒட்டுமொத்த சினிமாவில் நிறைய நண்பர்கள், உதவி இயக்குநர்கள் சொன்னாங்க, இந்த படம் அற்புதம், இப்படி ஒரு திரைக்கதை வந்ததில்லைன்னு சொல்கிறேன். இப்போது நான் அதையும் ஒரு இந்த வீடியோவில் சொல்கிறேன், நான் உதாரணத்தை புரிதலுக்காக சொல்கிறேன். அந்த படம் என்னை அப்படியெல்லாம் வியக்க வைக்கிறேன், நல்லா இருக்கு, அவ்வளோ. அவங்க சொல்கிறாங்க பாருங்க, திரைக்கதையோட உச்சம், இப்படி ஒரு திரைக்கதை சினிமாவையே நாங்கள் பார்த்ததில்லைன்ட்டு. அதில் எனக்கு மாற்று கருத்து. அப்படியான படம் அல்ல அது. சினிமா போர் அடிக்காமல் இருக்குது, பொழுது போகுது, நல்லா இருக்குது. லேடிஸ்லாம் கொஞ்சம் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட். இப்போ இதை வந்து ஒரு இயக்குனரோ எங்கள் சினிமாக்காரனோ நான் உங்ககிட்ட வந்து ரிவ்யூ சொன்னேன் அப்படின்ட்டு அதை வந்து உன் சேனலில் போகிறீங்களேன்னு கோச்சிக்கிட்டா அது என்ன மெச்சூரிட்டின்னு எனக்கு தெரியல. அது ஒரு மெச்சூரிட்டி கிடையாது, என்னுடைய கருத்து அது, அவ்வளோதான். அவருடைய நேமையோ அவருடைய பேரையோ சொல்லி குறிப்பிட்டு நான் போட்டால் அது தப்பு. என்ன வந்து பொது வழியில் நீ இமேஜை டிஸ்டர்ப் பண்ணுற, உனக்கு எனக்கு 4 செவத்துக்குள்ளே நடந்த ஒரு சின்ன சம்பவங்களை நீ சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர்கள் கோச்சிக்கலாம். இது என்னோட கருத்துங்க. நமக்குள்ளே நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை நான் ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு இந்த படம் அப்படிலாம் இல்லைங்க, இந்த உலகம் கொண்டாட சொல்கிறாங்க, அவங்களாம் சொல்கிற அளவுக்கான படம் இல்லைங்கன்னு சொல்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரி, இந்த வீடியோவை இதோட ஒரு வேறு ஒரு கோணத்தில் முடிக்க ஆசைப்படுறேன். என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் வாழ்வியல் அனுபவங்களையும் ஓஷோவையும் ரமணரையும் நல்ல நல்ல தத்துவங்களையும் குறிப்பிடும், கோடிட்டு காட்டும். நானும் உங்களைப் போல சராசரி மனிதனாக வாழ்ந்திடத்தான் இந்த சேனல். ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். பிடிச்சவங்க சப்போர்ட் பண்ணுங்க, பிடிக்காதவங்க விலகி போங்க. கடைசி முதுமை காலத்தில் என்னுடைய உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்துன்னு தெரியாமல் ஒரு குடிகாரனாகவோ வேற ஒரு கோணத்தில் மாறிடக்கூடாது என்பதற்காக நடத்தப்படுவது தான் இந்த Pulivaruthu channel. நன்றி.